ஏன் இல்ல இல்ல வீட்டுல கள்ள அடிச்சிருக்காங்க இல்லையா? இல்லையா? ஏப்பா அங்கிட்டு வந்துட்டு பாரு.
சரி, தொடலை அடிக்கலை, நீங்க அடிக்கலைன்னா சந்தோஷம் தான். எங்கம்மா இருக்கு? எங்க இருக்கு? தொட்டி தண்ணி இருக்கா?
தண்ணியா இருக்கு. கலங்களா இருக்கனால தெரிய மாட்டேங்குது.
இதுல
விடு நீ நல்லா வாப்பா.
இல்ல இல்ல தண்ணி சேர பாம்புல எப்படி இதுக்குள்ள வந்துச்சுன்னு தெரியல.
அப்படியா?
ஆனா
எது இப்படி வருது? இங்கிட்டு வர்றதுக்கு இல்லையே, கம்மா அங்க இருக்கு.
ஆ ஆ
ஆ விடுங்க, கம்மா இருந்து வராது. அது சொல்றேன். நீ தான் கொடுக்கணும். உள்ள போ.
ஆ தள்ளுங்க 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 தள்ளுங்க. தண்ணி பாம்பு தான், பிரச்சனை இல்லை. கத்தாம இருங்க, கத்தாம இருங்க, கத்தாம இருங்க.
அப்படியே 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 லைன்
இருங்க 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 இருங்க. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. நல்ல பாம்பு மாதிரியே இருக்கும்.
அப்படியே லைன் அப்படியே போங்க.
கொஞ்ச நேரம் இருங்க.
அப்படியே தெரியுது.
நல்ல பாம்பு தான். ஆ, நல்ல பாம்பு தான். நல்ல பாம்பு. கட்டுரியான் கண்ணாடி. ஆ, நல்ல பாம்பு.
வாப்பா.
தள்ளி இல்லத்தா.
நல்லா இருந்தானே? அதான் இது வரலையே. ஆமா, நல்லா வம்பியா? நல்லா வம்பியா? வரல, நல்லா வம்பியா?
படம் எடுக்க விடவா? என்ன படம்? தமிழ் படமா இங்கிலீஷ்? சரி, இந்த
பைய ஏப்பா காக்கு வேணுமா?
ஆ இருங்க, வரேன் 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 வரேன். நான் கேக் நான் கேட்கிறேனே, அப்ப கொடுங்க. யார் எப்படி பாம்பு பார்த்தீங்க? இல்ல எப்படி அங்க இருக்குன்னு பாத்தீங்க?
சொன்னேன், நல்லா சொன்னேன். வந்து என்னம்மா என்னம்மா சொன்னேன்? ஒரே ஏமா கலரே அப்படி பார்த்தேன்னு சொன்னேன்.
இது என்ன பாம்புப்பா? நம்ம வீடியோ எல்லாம் பாக்குறல, இது என்ன பாம்பு? ஆ, நல்ல பாம்பு. நல்லா இல்ல, இப்ப என்ன பாம்புன்னு சொல்லுங்க. அது எல்லாருமே உறுதி தானா?
அதேதான்.
கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா?
ஆப்பா ஒண்ணு இல்லப்பா.
மாற்றமே இல்ல. சரி, ரைட்.
இந்த சொல்றாங்க, அங்க சொல்றேன்.
இந்த இந்த வீட்டுல இருந்து போகும்.
ஏப்பா இங்கிட்டு போர் ரொம்ப நேரத்துக்குள்ள போயிரு பாவா.
நான் வாளுக்குள்ள போட்டுக்கப்பா தம்பி.
இல்ல இல்ல, அவங்க பையன்.
ஆமாம் ஆமாம்,
அதனால வெளியேறி வந்திருக்கு.
இந்த தண்ணி இதுக்கு கொடுக்குங்க.
தண்ணீர் கிடையாது அதுக்குள்ள. இல்லத்தா.
இல்லை இல்லை, கொஞ்சம் அடிபட்டிருக்கு. ம், லைட்டாக அடிபட்டிருக்கு. எதுவும் பண்ணீங்களா? யாரும் எதுவும் பண்ணீங்களா? இல்லை இல்லை. சரி, சாக்கு சாக்கு எடுங்க, சாக்கு எடுங்க.
ஏப்பா இதெல்லாம் பிடிக்க முடியுமா? நாங்க ஆமா, அது அரிசியா கூட கட்டுது.
உங்களுக்கு இல்லையா? பாருமா, இல்ல பாருமா, பாருமா, உள்ள உள்ள பாருமா.
இவ்வளவு குட்டி எப்படி இவ்வளவு குட்டி
அதான் ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்கீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. ஆ, இல்லையா?
இந்த குறுக்குல அடி வச்சிருக்கோம்.
என்ன
ஏய், இப்ப நீங்க இப்ப பண்ணீங்களா?
இல்லை, யாரோ அந்த கூட்டத்தில் கள்ள தூக்கி போட்டோன்ற மாதிரி பேச்சு வந்துச்சு. ஆ ஆ, எல்லாம் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கூப்பிடுறது.
வந்துருங்க வந்துருங்க.
இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஏ இல்ல இல்ல, வீட்டுல கல்ல அடிச்சிருக்காங்க இல்லையா?
இல்லையே,
ஏப்பா அங்கிட்டு வந்துருக்கும் பாருங்க.
சரி, தொடலை அடிக்கலை, நீங்க அடிக்கலைன்னா சந்தோஷம்தான்.
அடிக்க மாட்டாங்க. ஆறாதான் தானே அவன் போய் அடிச்சுக்கிட்டாங்க.
நீ அந்த கூட்டத்தில் அந்த அந்த ஆத்தா தான் சொல்லுச்சு கள்ள தூக்கி போட்டாங்கன்னு சொல்லுச்சு.
அவதான் பார்த்த மாதிரி இல்ல.
யாரு? நீங்க தானே கள்ள தூக்கி போட்டுச்சுன்னு சொன்னீங்க.
அதெல்லாம் இல்லப்பா அவங்க.
அரிசியா வேற கிடக்கு. அது சரி, சோறை ஆக்கி கொடுத்தீங்கனாலும் பரவாயில்ல. கயிறு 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 கயிறு
கயிறா?
கயிறு எதுவும் இருக்கா?
கயிறு பாருமா. ஏய் வாப்பா.
கயிறு எதுவும் இருக்கா? ஆ, போதும் போதும்.
இந்தப்பா
ஆ, அதை கொடுத்தா இருக்கட்டும் இருக்கட்டும்.
போகாதுப்பா, அதெல்லாம் தான் வந்த பின்னாடி இந்த தம்பி வந்த பின்னாடி போகாது. அம்மா, என் தம்பி இப்ப எத்தனை பாம்பை பிடிக்க விட்டுருவான்? நாலு அஞ்சு பாம்பு பிடிக்க விட்டுருவான்.
இருங்க இருங்க, போ போடுற வரைக்கும் அமைதியா இருங்க.
அப்படியே போயிடும். அதுதான் அந்த தம்பி போன் அடிச்சது.
எப்படி ஃபர்ஸ்ட் அங்க தொட்டிக்குள்ள இருக்கிறத பாத்தீங்க நீங்களா?
ஏப்ப இங்கிட்டு வந்துச்சான்.
ஓ, வந்து அந்த தொட்டிக்குள்ள போயிருச்சா?
பார்த்தாங்க, அப்புறம் வந்து
இந்த தொட்டி எப்பயுமே ஓப்பனா தான் இருக்குமா? ஆ,
மூடிக்குவாங்க கதை வச்சு.
இருக்கு.
ஆமா, இருக்கு இருக்கு.
ஸோ அந்த புதர்ல இருந்து வந்திருக்கேன்.